அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். கண்ணில் காணும் காட்சிகள் எல்லாம் உண்மையும் கிடையாது. கண்ணில் காணும் காட்சிகள் எல்லாம் உண்மையும் கிடையாது. உண்மையான காட்சிகள் எதுவும் கண்ணுக்கு தெரியாது. கண்ணில் காணும் காட்சிகள் எல்லாம் உண்மையும் கிடையாது. உண்மையான காட்சிகள் எதுவும் கண்ணுக்கு தெரியாது. கண்டதை வைத்து கருத்து கூறுவது நல்லதும் கிடையாது. கண்டதை வைத்து கருத்து கூறுவது நல்லதும் கிடையாது. கருத்து கூறாமல் கடந்து போனாலோ நானிலம் மதிக்காது. கண்டதை வைத்து கருத்து கூறுவது நல்லதும் கிடையாது. கருத்து கூறாமல் கடந்து போனாலோ நானிலம் மதிக்காது. தூரத்திலிருந்து பார்த்தால் கூட துப்பு துலங்காது. தூரத்திலிருந்து பார்த்தால் கூட துப்பு துலங்காது. அருகில் சென்று ஆராய்ந்து பார்த்து அலசி அறிந்தாலே, அருகில் சென்று ஆராய்ந்து பார்த்து அலசி அறிந்தாலே, நடந்தது என்ன நடப்பது என்ன நாளும் அறிந்திடலாம். நடந்தது என்ன நடப்பது என்ன நாளும் அறிந்திடலாம். உண்மை பொய்யினை உரசி பார்த்து உரக்கச் சொல்லிடலாம். தூரத்திலிருந்து பார்த்தால் கூட துப்பு துலங்காது. அருகில் சென்று ஆராய்ந்து பார்த்து அலசி அறிந்தாலே நடந்தது என்ன நடப்பது என்ன நாளும் அறிந்திடலாம். உண்மை பொய்யினை உரசி பார்த்து உரக்கச் சொல்லிடலாம். இதற்குத்தானே முன்னோரெல்லாம் அன்றே கூறி வைத்தார். இதற்குத்தானே முன்னோரெல்லாம் அன்றே கூறி வைத்தார். கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய்யென்றுரைத்து வைத்தார். இதற்குத்தானே முன்னோரெல்லாம் அன்றே கூறி வைத்தார். கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய்யென்றுரைத்து வைத்தார். நிழலும் நிசமும் ஒன்றே அல்ல என்றும் கூறி வைத்தார். நிழலும் நிசமும் ஒன்றே அல்ல என்றும் கூறி வைத்தார். உண்மை தன்னை உயர்த்திச் சொல்லி உலகம் வாழு என்றார். உண்மை தன்னை உயர்த்திச் சொல்லி உலகம் வாழு என்றார். நிழலும் நிசமும் ஒன்றே அல்ல என்றும் கூறி வைத்தார். உண்மை தன்னை உயர்த்திச் சொல்லி உலகம் வாழு என்றார்.